இது IN4NET-இன் சமூக பார்வை.
வைப்ரண்ட் தமிழ்நாடு அனைத்துலக வேளாண் மற்றும் உணவுப் பொருள் வர்த்தக பொருட்காட்சி 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்தும் இந்தியாவின் பிற மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான உணவுத்துறை வணிகர்கள் வருகிறார்கள். ஆகஸ்ட் 12 முதல் 15 வரை. இடம் இடாஸ்கட ட்ரேட் சென்டர், வேலம்மாள் வளாகம், மதுரை.
மேலும் விவரங்களுக்கு www.vibranttamilnadu.com.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. முந்தைய காலகட்டங்கள்ல வாழ்ந்த மக்கள் எல்லாருமே கூட்டு குடும்பமா வாழ்ந்தாங்க. ஒரு நாளைக்கு அரை மணி நேரமாவது எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து பேசுவாங்க. இந்த மாதிரியான காலகட்டம் இப்போ கிடைக்கிறதே இல்லை. ஆனா இப்போ நாம ரொம்பவே நவீனமான உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு வீட்ல 3 பேருக்கு மேல இருக்கிறதே இல்ல. அப்படி அதிகப்படியா கணக்கு பார்த்தா 4 பேர் அவ்வளவுதான் இருக்காங்க. பாதி நேரத்தை internet, செல்போன், ஃபேஸ்புக், ட்விட்டர் இந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டுமே நாம செலவிட்டு இருக்கோம். இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள், சிறுவர்கள் கிட்ட எல்லாம் உறவுகள் மீதான பாசம் ரொம்பவே கம்மியாயிக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். யாருக்காவது பிறந்த நாள் கொண்டாட்டமா இருக்கட்டும், இல்ல வேற எதுவும் கொண்டாட்டங்களா இருக்கட்டும், முக்கியமான நிகழ்ச்சிகளா இருக்கட்டும், அது அத்தனையுமே நம்ம வாட்ஸ்அப்ல ஒரே ஒரு மெசேஜ் பண்ணி பாராட்டிட்டோ இல்ல கொண்டாட்டங்கள், வாழ்த்துக்கள் அப்படின்னு பகிர்ந்துட்டு முடிச்சிடுறோம். இப்படிதான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த டிஜிட்டல் உலகத்துல மக்கள் ரொம்ப பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய சமூக வலைதளத்துல கடந்த 4 நாட்களா மனதை வருத்தக்கூடிய புகைப்படம் ஒண்ணு உலா வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு பாட்டி காய்கறி மார்க்கெட்ல உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்துல குரங்கு ஒண்ணு உட்கார்ந்துருக்கு. அது அந்த புகைப்படத்துல எப்படி பதிவாயிருக்கு அப்படின்னா, அந்த பாட்டி ஏதோ ஒண்ண அந்த குரங்கு கிட்ட சொல்லி புலம்புற மாதிரியும் அதுக்கு அந்த குரங்கு ஆறுதல் சொல்ற மாதிரியும் அந்த புகைப்படம் அமைஞ்சிருக்கு. இந்த புகைப்படத்தை எடுத்தவங்க யாரு, எந்த ஊரு அப்படிங்கிற எந்த விதமான விவரமும் தெரியல. ஆனா இந்த புகைப்படம் சொல்லக்கூடிய கருத்து ரொம்ப பெரியது. கவனிக்க ஆளின்றி தவிக்கக்கூடிய முதியவர்களுக்கு ஒரு குரங்கு ஆறுதல் சொல்லுது. இத பார்க்கும்போது மனிதர்களுக்கு நிஜமா மனசுல ஒரு உறுத்தல் ஏற்படுது. மனிதர்களுக்கு நேரம் இல்ல. ஆனா இத பார்க்கும்போது நாம எந்த மாதிரியான சமூகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கறத நினைச்சு நாம நொந்து போகக்கூடிய சூழலும் ஏற்படுது. சமூக வலைதளங்களுக்கோ அல்லது போனுக்கோ இன்டர்நெட்டுக்கோ முக்கியத்துவம் கொடுக்காம எதிரில் இருக்கக்கூட ஒரு உயிரூட்டமான மனிதருக்கு நாம முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தால் இந்த மாதிரியான நெருடல்கள் நமக்கு வராது அப்படிங்கிறத இந்த புகைப்படம் நமக்கு ஆணித்தனமா வெளிப்படுத்தி காட்டுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிடலாம். IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.